காவல்துறையும் சிறைத்துறையும் பார்த்தீங்கன்னா நீதித்துறையோட சபார்டினேட், துணைநிலை துறைகள்னு பேர். அதாவது ஒரு துறையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிகாரமிக்க துறை என்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா? அதிகாரங்கள் இருந்தால் கூட அதுக்கு ஒரு அதிகார வரம்பு இருக்குது. இப்போ நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து சிறைக்கு அனுப்பணும்னா நீதித்துறை அதை செய்ய முடியாது. தமிழ்நாடு காவல்துறையை நம்ப முடியாது, தமிழ்நாடு காவல்துறை உங்களுக்கு பாதுகாப்பு வழங்காது என்ற அடிப்படையில் மத்திய தொழில் பாதுகாப்பு இன்றைக்கு பாதுகாப்பு வழங்குறது. இப்படி நீதித்துறை, காவல்துறை, சிறைத்துறை முரண்பாடுகள் இருந்தாலும் அதிகாரம் என்று வரும்போது அந்த வரம்புக்குட்பட்டு செயல்பட வேண்டும். மூன்று துறைகளும் மக்களுக்கான துறைகள் தானே தவிர வேறு எதுவும் புதிதாக வந்துவிடவில்லை. 18 வயதிலிருந்து 22 வயது உள்ள அந்த நபர்களுக்கு அங்கே வந்து தனியாக ஒரு பார்ஸ்டல் ஸ்கூல்னு ஒரு தனியாக ஒரு அமைப்பு உண்டு. அந்த அமைப்பு என்னென்னா, இந்த ஏற்கனவே அங்கே சிறையில் இருக்கக்கூடிய நபர்களால் இந்த இளைஞர்களுக்கு ஏதேனும் பாலியல் ரீதியான தொந்தரவு, மாணவியின் கொலை வழக்கு நடந்தது. நீதிமன்றம் அந்த நபரை விசாரணை கைதியாக சிறைத்துறைக்கு அனுப்பி வைத்தது. சிறையில் அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டியது யார்?
சிறைத்துறை.
சிறைத்துறை. அந்த சிறைத்துறையில் அங்கிருந்த அந்த நபர் மின்சாரத்தை பல்லில் கடித்து இறந்து விட்டார் என்று ஒருத்தர். அந்த அடிப்படையில் அவர் 3 மாதத்தில் வெளியில் வந்து விடுவார் என்ற சொல்லில் 90 நாளை நெருங்கி 2 நாட்கள் விடுமுறை, சனி ஞாயிறு, திங்கட்கிழமை அவர் கண்டிப்பாக பிணையில் வந்து விடுவார் என்ற சூழலில் அவர் அந்த மின்சாரத்தை கம்பியை பல்லில் கடித்து மின்சாரம் பாய்ந்து இறந்து விட்டார் என்று நீங்கள் முக்கியமாக கருதணும். இந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கன்னு கேட்ட உடனே சிறைத்துறையும் காவல்துறையும் அளித்த பதில் நீதித்துறை நீதிபதியின் உத்தரவின் கீழே வச்சிருக்கிறாங்க. இப்போ அவங்க சொன்ன பதில் தான் நீங்கள் ஆச்சரியம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அன்றைக்கு சிறைச்சாலையில் ஷடவுன் என்று சொல்லக்கூடிய மின் தடை என்கிறார்கள்.
Voice of law நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் Advocate Jaya Kannan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், நீதித்துறை, காவல்துறை, சிறைத்துறை இந்த மூணுக்குள்ள டிஃப்ரெண்ட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்களோட அதிகார வரம்புகளை பற்றி கொஞ்சம் மக்களுக்கு வெளிப்படையாக சொல்லுங்க.
நீங்கள் சொல்லக்கூடிய நீதித்துறை, காவல்துறை, சிறைத்துறை மூன்றும் ஒன்றோடு ஒன்று இணைந்து பிணைந்து மக்களுக்கான பணியாற்றக்கூடிய துறைகள். இன்னும் சொல்லப்போனால் வெகுஜன மக்களுக்கு நேரடியாக புழங்கக்கூடிய ஒரு துறையாகவும் இருக்கிறது. குறிப்பாக இந்த துறைகள் மூன்றுமே உங்களுக்கு வெளிப்பார்வைக்கு தனித்தனி துறைகள் போன்ற தெரிந்தாலும் இது ஒருங்கிணைந்த ஒரே துறை தான்.
ம்.
எப்படின்னா, உங்களுக்கு காவல்துறை என்பது சட்டம் ஒழுங்கை காப்பாற்றவும் குற்றம் போன்ற செயல்களை தடுப்பதும் எப்படி ஒரு துறை இருக்கிறதோ, இந்த துறையிலிருந்து பார்த்திங்கன்னா மேல் நடவடிக்கை யார்கிட்ட போகும்னா நீதித்துறைகிட்ட போகும். ஒரு காவல்துறையிலிருந்து எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் நீதித்துறையிடம்தான் விசாரிக்கப்படும். அந்த நீதித்துறையில் அந்த கொடுக்கப்படக்கூடிய அந்த உத்தரவு என்பது சிறைத்துறைக்கு செல்லும்.
ம்.
ஒரு நபரை விசாரணை செய்கிறார்கள், அந்த நபர் மீது ஒரு குற்ற வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அந்த வழக்கை பார்த்திங்கன்னா காவல்துறையில் விசாரணை செய்த பிறகு அதனுடைய அறிக்கையை நீதித்துறையில் தாக்கல் செய்ய வேண்டும். நீதித்துறையில் தாக்கல் செய்த பிறகு நீதித்துறையில் என்ன செய்வாங்கன்னா அதற்குரிய உங்களுக்கு ஆவணங்களை பரிசீலனை செய்து அந்த நபரை வந்து ஒரு சிறைத்துறைக்கு அனுப்ப வேண்டும்னா அதை நீதித்துறை நடுவர் உத்தரவு என்று சொல்லுவார்கள். ஜுடிஷியல் கஸ்டடின்னு சொல்லுவோம். நீதிமன்ற உத்தரவின் பேரில் அவரை சிறைத்துறைக்கு அனுப்புவார்கள். அதற்கான ஆவணங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீதித்துறையிலிருந்து வழங்கப்படக்கூடியதுன்னு ஜெயிலுக்கே தனிப்பட்ட அந்த சிறைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு வாரண்ட் கொடுப்பாங்க.
ம்.
அந்த வாரண்டை எடுத்துக்கொண்டு காவல்துறை சிறைத்துறைக்கு செல்வார்கள். சிறைத்துறையிலுடைய பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய பணி வந்து அத்தோடு முடிவடைகிறது. இப்போ ஒரு நபர் சிறைத்துறைக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார். அடுத்து ஒரு 14 நாட்கள் வந்து நீதித்துறையை வந்து உங்களுக்கு அந்த ரிமாண்ட் அப்படிங்கிற அந்த நீதித்துறை காவலை கொடுத்ததுக்கு பிறகு அவர் 14 நாட்கள் கழித்து வந்து நீதித்துறையில் ஆஜர்படுத்தப்படும் போது அது சிறைத்துறை விதிகளின் கீழ் வந்துடும். சிறைத்துறை அதிகாரிகளுடைய மேற்பார்வையில் அதற்கு சிறைத்துறைக்குன்னு ஒரு காவல்துறை, அதாவது காவல் பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தான் கொண்டு வந்து ஆஜர்படுத்துவாங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நேரடியாக இந்த அதிகாரங்கள் என்பது ஒன்றை ஒன்று சார்ந்து இருந்தாலும் இதில் வந்து பார்த்திங்கன்னா இதையெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய துறையாக நீதித்துறை இருக்கிறது.
ம்.
நான் மீண்டும் மீண்டும் சொல்லக்கூடிய செய்தி நம்முடைய வாய்ஸ் ஆஃப் லாலே பலமுறை குறிப்பிட்டிருக்கிறேன். காவல்துறையும் சிறைத்துறையும் பார்த்தீங்கன்னா நீதித்துறையோட சபார்டினேட், துணைநிலை துறைகள்னு பேர். அதாவது ஒரு துறையை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதிகாரமிக்க துறை என்கிறோன்னு சொல்கிறோம் இல்லையா, அதிகாரங்கள் இருந்தால் கூட அதுக்கு ஒரு அதிகார வரம்பு இருக்குது. இப்போ நீதித்துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து சிறைக்கு அனுப்பணும்னா நீதித்துறை அதை செய்ய முடியாது. அந்த உத்தரவை அமல்படுத்துவதற்கு, அதனை செயல்படுத்துவதற்கான அந்த அதிகாரம் சிறைத்துறைக்கு இருக்கிறது. ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறையிலிருந்து பணியாற்றக்கூடிய நபர்கள் வந்து நீதித்துறைக்கு வருகின்ற பொழுது வழக்கறிஞர்களையும் நீதித்துறையை சார்ந்தவர்களையும் அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அதற்கான மரியாதை கொடுக்க வேண்டிய அந்த வரம்புங்கிறது இந்த தான் நீங்கள் கேட்டீங்க இல்லையா, அதிகார வரம்புன்னு. இப்போ யாரிடம் இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு காவல்துறையை சேர்ந்த நபர் இருக்காருன்னு வைங்களேன், அவர் வந்து உங்களுக்கு ரேங்க்கில் வந்து ஒரு AC DC assistant commissioner deputy கமிஷனராக இருக்காருன்னு வைங்களேன், டிஎஸ்பி எஸ்பி லெவலில் அவர் வந்து நீதிமன்றத்துக்கு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய நீதித்துறை நடுவர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகாரத்தின் அடிப்படையில் அவங்க குறைந்த அளவு அதிகாரம் உள்ளவங்க தான். அந்த புரோட்டோகால்னு சொல்லுவோம், கேட்டகரி வைஸ் அந்த அவங்களுடைய பதவியின் அடிப்படையில் அங்கே இருக்கக்கூடிய நீதித்துறை நடுவர் ஒரு தாசில்தார் லெவலில் இருக்கக்கூடியவங்க தான்.
ம்.
அதே மாதிரி இவங்களுடைய இன்ஸ்பெக்டர் லெவல்லாம் கூட நீங்கள் நினச்சிக்கலாம். ஆனால் அங்கே போகும்போது எஸ்பிஓ டிஎஸ்பிஓ அங்கே நீதித்துறையை வணங்கித்தான் ஆக வேண்டும். ஒரு ஒரு துறை எப்படி செயல்படுகிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இந்த இடத்துல நீதித்துறைக்கு வந்து ஏன் அந்த மரியாதைன்னா, நீதித்துறை தான் அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ் வகுக்கப்பட்ட முதன்மையான துறை.
நீதியின் பால் பட்டு தான் நம்ம சட்டத்தை செயல்படுத்துகிறோம். அந்த சட்டத்திற்கு கட்டுப்பட்ட துறைகள் தான் அனைத்து துறைகளும். முதன்மையாக காவல்துறையும் சிறைத்துறையும் அதில் நேரடியாக ஈடுபடுகின்றன.
ம்.
அப்படிங்கும்போது நீதித்துறையோட நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறைகள். இப்போ ஒரு நபரை விசாரணை செய்து நான் ஏற்கனவே சொல்ல போகிற நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தியாச்சு. அந்த நீதித்துறையிலிருந்து வந்து இப்போ நீதித்துறை விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அவரை சிறைத்துறைக்கு அனுப்புகிறார். சிறைத்துறையிலிருந்து விசாரணை செய்யப்பட்டு இப்போ வந்து அவருக்கு ஒரு பிணை மனு தாக்கல் செய்கிறார் வழக்கறிஞர். நீதித்துறையில் தான் தாக்கல் செய்கிறாங்க. ஒரு பெயில் கிடச்சிருது. பெயில் கிடைச்சதுக்கு பிறகு உரிய உங்கள் ஆவணங்களை சரிபார்த்து ஜாமீன்தார்கள் கொடுக்கப்பட்டு அதற்கு பிறகு பிணை மனுவனுடைய அந்த உத்தரவு பார்த்திங்கன்னா அந்த உத்தரவோடு அந்த பிணை பெயில் பாண்டுன்னு சொல்லுவோம், அதை எடுத்துகிட்டு போய் சிறைத்துறைக்கு கொடுக்கும்போது அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் தற்காலிகமாக பிணையில் வெளியில் வருகிறார். அவர் மீது மீண்டும் நீதித்துறையில் விசாரணை நடக்கும். காவல்துறை அதற்கான குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வார்கள். சாட்சியங்களை வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி அதற்குரிய வழக்குகள் நடந்ததுக்கு பிறகு நீதிமன்றம் இரண்டு தரப்பையும் ஆய்வு செய்து, எப்படி உங்களுக்கு இந்த காவல்துறை சார்பாக அரசு வழக்கறிஞர் ஆஜராவாங்க, அந்த வழக்கு யார் மேலே நம்ம சுமத்தப்பட்டிருக்கிறதோ அவர்கள் சார்பாக நாங்கள் வழக்கறிஞர் ஆஜராகும். இந்த வழக்குகளை முழுமையாக நீதிமன்றம் பரிசீலனை செய்து இப்போ இந்த வழக்கில் ஒரு தண்டனையோ அல்லது விடுதலையோ வழங்குவார்கள்.
ம்.
இப்போ தண்டனை கொடுக்கப்பட்டதுக்கு பிறகு அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா அதே சிறைச்சாலைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கும்போது அதுக்கு உரிய ஜாமீன் கொடுக்கப்பட்டு அது சஸ்பெண்ட் ஆஃப் சென்டென்ஸ்னு சொல்லுவோம். அந்த விடுதலை, அதாவது நீதிமன்றம் கொடுத்த தண்டனை உத்தரவை ரத்து செய்வதற்கான முயற்சியில் அதை நிறுத்தி வைக்கிறோம், மேல்முறையீடு செல்கிறோம் அப்படின்னு ஒரு மனு போட்டு அதற்கான உத்தரவின் பேரில் 2 ஜாமீன்தார்களை வந்து நம்ம ஆஜர்படுத்தி உடனடியாக மேல்முறையீட்டுக்கு செல்கிறோம் நீதிமன்றம் பரிசீலனை செய்து அங்கேயே பெயிலில் விடுவாங்க. இப்போ சமீபத்தில் அரசியல் பிரமுகர் ஒருத்தர் அப்படிலாம் வந்தார் பார்த்தீங்களா. 3 ஆண்டுகளுக்கு கீழே உள்ளவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்கிறது.
ஆ.
3 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டால் கண்டிப்பாக அவர் வந்து உங்களுக்கு அதற்கான தண்டனை கைதியாக ஆயுள் சிறைவாசியாக போகணும்.
ம்.
இப்போ அவருக்கு மேலே ஒரு கொலை வழக்கு மற்ற வழக்குகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுள் தண்டனை உங்களுக்கு தெரியும், ஆயுள் தண்டனைன்னு சொல்லுவாங்க, இரட்டை ஆயுள்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்களாம் திரும்ப சிறைத்துறைக்கு அவங்களுக்குன்னு தனியாக இருக்கும். அதாவது ஆயுள் தண்டனை கைதிகளுக்கு விசாரணை கைதிகளுக்குன்னு தனித்தனி இருக்குது. தண்டனை கைதிகள் தனி பிரிவாக இருப்பாங்க, விசாரணை கைதிகள் தனியாக இருப்பாங்க. இதில் என்னென்னா 18 வயதிலிருந்து 22 வயது உள்ள அந்த நபர்களுக்கு அங்கே வந்து தனியாக ஒரு பார்ஸ்டல் ஸ்கூல்னு ஒரு தனியாக ஒரு அமைப்பு உண்டு. அந்த அமைப்பு என்னென்னா இந்த ஏற்கனவே அங்கே சிறையில் இருக்கக்கூடிய நபர்களால் இந்த இளைஞர்களுக்கு ஏதேனும் பாலியல் ரீதியான தொந்தரவு, வேறு மாதிரியான பிரச்சனைகள் வந்துடக்கூடாது அப்படிங்கிறக்காக அந்த அமைப்பு.
ம்.
சிறைத்துறையிலன்னு நீங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா சிறைத்துறையில் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நான் ஏற்கனவே சொல்லிடல, காவல்துறையில் எப்படி வந்து உங்களுக்கு நமக்கு ஒரு காவலர்கள், தலைமை காவலர், அதன் போல் பார்த்திங்கன்னா சார்பு ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், ஆய்வாளர், அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா உதவி கண்காணிப்பாளர், கண்காணிப்பாளர் இப்படி வரும்.
ம்.
சிறைத்துறையில் பார்க்கும்போது அதே மாதிரியான செட்டப் தான் உங்களுக்கு. காவலர்கள், தலைமை காவலர், சப்ஜெயிலர், அதாவது உதவி சிறை அலுவலர், அப்புறம் சிறை அலுவலர், ஜெயிலர், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு துணை கண்காணிப்பாளர், கண்காணிப்பாளர், இந்த செட்டப்பில் வரும். ஏறத்தாழ சீருடை பணியாளர்கள்னு பார்த்திங்கன்னா உங்களுக்கு காவல்துறை, சிறைத்துறை, தீயணைப்புத்துறை மூன்றுக்கும் சேர்ந்து தான் உங்களுக்கு சீருடை பணியாளர் தேர்வாணையம் இருக்குது. மூன்று பேருக்கும் வந்து கம்பைன்டு. இப்போ உங்களுக்கு வந்து கால்ஃபர் வரும்போது பார்த்திங்கன்னா சீருடை பணியாளர்கள்னு மொத்தமாக எடுப்பாங்க.
ஆமாம் சார்.
அதன் பிறகு தான் அதிலிருந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய புள்ளிகளின் அடிப்படையில், பாயிண்ட் அடிப்படையில் அவங்க எதில் வந்து அவங்க உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ காவல்துறையில் இருக்கவங்க வந்து உங்களுக்கு நேரடியாக வந்து குற்றச்செயல்களை கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு கிரிமினாலஜி படிச்சிருக்காங்க. வந்து மற்றபடி பார்த்திங்கன்னா நேரடியாக வீர செயல்களை புரிவதளவுக்கு விளையாட்டில் நிறையா உங்களுக்கு பரிசுகள் பெற்றாங்கன்னா அவங்க காவல்துறையில் வருவாங்க. தீயணைப்புத்துறைன்னு பார்த்திங்கன்னா அந்த உங்களுக்கு மரம் ஏறுறது, உங்களுக்கு கயிறு ஏறுறது, உங்களுக்கு தீ பயிற்சியில் வந்து அவங்களுக்கு தீயை வந்து அந்த தீயணைப்பு பயிற்சி பெற்றவர்கள் இவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சிறைத்துறைன்னு வரும்போது பெரும்பாலும் இந்த சைக்காலஜி படித்தவங்க இது சம்மந்தப்பட்டவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஆனாலும் கூட சீருடை பணியாளர்கள்னு வரும்போது அதற்கு பிறகு பயிற்சியில் தான் அவங்களுக்கான அதற்கு ஒட்டுமொத்த பயிற்சி கொடுக்கப்படும். இதையெல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்டு இப்போ காவல்துறையும் உங்களுக்கு சிறைத்துறையும் இப்படி இருக்க போல் நீதித்துறைன்னு வரும்போது உங்களுக்கு தெரியும், நீதித்துறையில் கீழமை நீதிமன்றங்கள், ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட். இப்போ சென்னை போன்ற பெருநகரங்களில் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட்னு சொல்லுவோம். அதுபோல் ரூரலில் பார்த்தீங்கன்னா சப்ஜட்ஜ், சார்பு நீதிமன்றம்னு சொல்லுவாங்க. அதற்கு பிறகு தலைமை அங்கே உள்ள நடுவர் நீதிமன்றம் சிஜேஎம்னு சொல்லுவாங்க, நீதித்துறை நடுவர் நீதிமன்றம். இங்கே சென்னையை பொறுத்த வரைக்கும் சிஎம்எம் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க, சீஃப் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட். இது தவிர பார்த்திங்கன்னா சென்னை போன்ற பெருநகரங்களில் மாநகர உரிமையியல் நீதிமன்றம், சிட்டி சிவில் கோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுக்கு கீழே பார்த்திங்கன்னா உதவி நீதிமன்றங்கள் இருக்குது. இன்னொன்று, குற்ற வழக்குகளை விசாரிப்பதற்கு அடிஷ்னல் செஷன்ஸ் கோர்ட், அதாவது மாவட்ட உதவி கூடுதல் நீதிமன்றங்கள்னு இருக்குது. இது வந்து சென்னை. அதுவே ரூரலில் போகும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய நீதித்துறை நடுவர் நீதிமன்றம், ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த சார்பு நீதிமன்றம், உங்களுக்கு தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம், அதன் பிறகு மாவட்ட நீதிமன்றம், இப்படி வரும். நீதித்துறையை பொறுத்தவரை, காவல்துறையை பொறுத்தவரை, சிறைத்துறை எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு மூன்று துறைகளாக இருந்தாலும் இது எல்லாமே வந்து உங்களுக்கு குற்றச் செயல்களை கட்டுப்படுத்தவும் சமூகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்படுத்தவும் உருவாக்கப்பட்ட துறை. அதனால தான் உங்களுக்கு சீருடை பணியாளர்கள் என்பதை பார்த்திங்கன்னா சீர்படுத்தக்கூடிய, சீர்திருத்தக்கூடிய துறைங்கிறதுனால தான் அந்த சீருடைங்கிற அமைப்பே உருவாயிருக்கு. Uniform service.
இந்த அடிப்படையில் தான் ஒவ்வொரு துறையும் அங்கே வந்து சரியான முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் பார்க்கும்போது நீங்கள் கேட்ட இந்த மூன்று துறைகளும் ஒன்றோடு ஒன்று இணைந்து செயல்பட்டால்தான் மக்களுக்கான பயன்மிக்க துறைகளாக இருக்கும். இப்போ காவல்துறைக்கும் வழக்கறிஞர்களுக்கும் பிரச்சனை வரும்போது இதுதான் காரணமாகுது. காவல்துறையில் ஏற்பட ஏற்கனவே நம்ம ஒரு காணொலியிலையும் பேசியிருக்கோம். வழக்கறிஞர்களுக்கும் நீதித்துறைக்கும் சட்டத்தை வழக்கறிஞர்களுக்கும் பிரச்சனை வருது இல்லையா காவல்துறையோடு. அப்போ வந்து காவல்துறையோடு பிரச்சனைகள் அதிகமாகும்போது அந்த பொதுமக்களுக்கான பாதிப்பு தான் வருது. நீதிமன்றங்கள் தொடர்ந்து செயல்பட முடியாமல் போயிடும்.
ம்.
அதே மாதிரி சிறைத்துறையிலையும் பார்த்திங்கன்னா நீதித்துறையோட உத்தரவை மதிக்க வேண்டும். ஒரு கைதி இறந்து போயிடலாம், உங்களுக்கே தெரியும். ஒரு குறிப்பிட்ட சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மாணவியோட கொலை வழக்கு நடந்தது. ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். மாணவியின் கொலை வழக்கு நடந்தது. நீதிமன்றம் அந்த நபரை விசாரணை கைதியாக சிறைத்துறைக்கு அனுப்பி வைத்திருக்கிறது. சிறையில் அவருக்கு பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டியது யார்?
சிறைத்துறை.
சிறைத்துறை தான். அந்த சிறைத்துறையில் அங்கிருந்த அந்த நபர் மின்சாரத்தை பல்லில் கடித்து இறந்து விட்டார் என்று ஒரு தகவல். அந்த தகவல் என்னென்னா, அந்த நபர் மீது குற்றம் சாட்டப்பட்டு அவர் மீது பிணையில் வழங்கப்படாமல் பல பல முறை, அதாவது கிட்டத்தட்ட உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வரைக்கும் சென்று கூட பிணை கிடைக்கவில்லை. வழக்கினுடைய தன்மை அப்படி. அந்த நபருக்கு பிணை கிடைக்கவில்லை, பெயில் கிடைக்கல. அவருக்கு வந்து 3 மாத காலம் ஆனதுக்கு பிறகு வழக்கினுடைய குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை, அதனால் அவர் பிணையில் கிடைத்து வெளியில் வந்து விடுவார் அப்படிங்கிற சூழல் இருக்கிறது. மேண்டிட்டரி பெயில்னு நாங்கள் சொல்லுவோம். 3 மாத காலத்தில் விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும் என்றால் அதனை வந்து எதிரிக்கு வந்து பலன் அளிக்கும் வகையில் நீதிமன்றம் பிணை வழங்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு செக்ஷன்.
ம்.
அந்த அடிப்படையில் அவர் 3 மாதத்தில் வெளியில் வந்து விடுவார் என்ற சொல்லி 90 நாளை நெருங்கி 2 நாட்கள் விடுமுறை, சனி ஞாயிறு, திங்கட்கிழமை அவர் கண்டிப்பாக பிணையில் வந்து விடுவார் என்ற சூழலில் அவர் அந்த மின்சாரத்தை கம்பியை பல்லில் கடித்து மின்சாரம் பாய்ந்து இறந்து விட்டார் என்று சிறைத்துறை சொல்கிறது. இந்த வழக்கு மிகப்பெரிய பிரபலமாக, அதாவது உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வரையெல்லாம் சென்றது. சிறைத்துறையும் காவல்துறையும் நீதித்துறையில் வந்து என்ன சொல்கிறார்கள் என்றால், நாங்கள் எவ்வளவோ பாதுகாப்பாக வைத்திருந்தோம், அந்த நபர் வந்து அங்கிருந்த மின்சார வயரை வாயில் கடித்து மின்சாரம் பாய்ந்து இறந்து விட்டார். நீங்கள் கேட்ட அந்த 3 துறைகளுக்கு சரியான வழக்காக அதை நான் சொல்கிறேன், எடுத்துக்காட்டு வழக்கு.
ம். ம்.
இப்போ என்ன பிரச்சனைனா, காவல்துறையும் சிறைத்துறையும் இப்போ நவீன காலத்தில் தொழில்நுட்ப ரீதியாக வளர்ச்சி அடைந்திருக்கின்ற காரணத்தால் அனைத்து இடங்களிலுமே உங்களுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது. அந்த சிசிடிவி பதிவுகள் அதே சிறைச்சாலையிலும் இருப்பதாக சொல்லப்பட்டதுடன் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பதிவுகள் எங்கே என்று கேட்கிறார்.
நீங்கள் முக்கியமாக கருதணும், இந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்கன்னு கேட்ட உடனே சிறைத்துறையும் காவல்துறையும் அளித்த பதில், ஏன் காவல்துறையும் வரும்னா காவல்துறை தான் வழக்கு போட்டது, சிறைத்துறை பாதுகாப்பில் வச்சுருக்காங்க, நீதித்துறை நீதிபதியின் உத்தரவின் கீழே வச்சுருக்கிறாங்க. இப்போ அவங்க சொன்ன பதில் தான் நீங்கள் ஆச்சரியம் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அன்றைக்கு சிறைச்சாலையில் ஷடவுன் என்று சொல்லக்கூடிய மின் தடை என்கிறார்கள்.
அது எப்படி சார்?
அதான் நான் சொல்லுவேன். இப்போ சாமானிய மனிதர்களுக்கு, உங்களை போன்ற என்னை போன்றவர்களுக்கும் கேள்வி கேட்கறது என்னென்னா, அன்றைக்கு மின்தடை என்றால் அந்த கைதி மட்டும் எப்படி மின்சார வயரை பல்லில் வந்து பட்டு மின்சாரம் பாய்ச்சிருக்க வேண்டும்?
ம்.
இந்த கேள்வியைத்தான் அந்த இறந்த நபருடைய வழக்கறிஞர்கள் கேட்டபோது காவல்துறையும் சிறைத்துறையும் முதலில் பதிலளிக்க முடியவில்லை. பிறகு நாங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து தவறாக அன்றைக்கி கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டோம்,
ம்.
அன்றைக்கு வந்து இது மாதிரி சிசிடிவி மழை காலங்கள் காரணத்தினால எங்களுக்கு தொழில்நுட்ப கோளாறால் சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னு அப்புறம் மாற்றி சொல்கிறாங்க.
ம்.
அதன் பிறகு அந்த வழக்கு இன்றைக்கு அந்த இறந்த நபர், நான் என்ன சொல்கிறேன், அவர் குற்றவாளியா குற்றவாளி இல்லையா என்ற உண்மை தெரியாமலே இறந்து விட்டார்.
ம்.
அவர் தற்கொலை செய்து கொண்டதாக சிறைத்துறையும் காவல்துறையும் சொல்கிறது. நீதித்துறையும் அதற்கு மேல் அதன் மேல் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. என்ன நடந்தது என்பது யாருக்கும் தெரியல. இப்போ இதெல்லாம் நீங்கள் கேட்கின்ற போது இப்போ இந்த மூன்று துறைகளுக்குமான முரண்பாடு அதிகார வர்க்கத்தில் இப்போ மாற்றி மாற்றி சொல்லக்கூடிய சூழல் வருகிறது அல்லவா? சிறைத்துறையை காவல்துறையை குற்றம் சாட்டலாம், காவல்துறையும் நீதித்துறையை குற்றம் சாட்டலாம். இப்போ பொதுமக்களுக்கானது என்ன, நீதித்துறையில் இருந்தது, நீதித்துறை என்ன நடவடிக்கை எடுத்தது என்று கேட்கிறார்கள். நீதித்துறை உத்தரவின் கீழ் தானே சிறைத்துறையில் வைக்கப்பட்டார்.
ம்.
அப்போ அந்த நபருக்கான நீதி எங்கே? இப்படியெல்லாம் கேள்விகள் எழுப்பப்படும் போது இப்போ இந்த பாதுகாப்பு வழங்க வேண்டிய சிறைத்துறை அதிகாரி மீது எடுத்தப்பட்ட நடவடிக்கை என்ன கேள்வி கேட்கிறார். கடந்த 2009 உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகள் வருகின்ற போது பாதுகாப்புக்கு இருந்த காவல்துறையினரே அங்கே இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களையும் நீதிபதிகளையும் தாக்குகிறார்கள்.
ம்.
காவல்துறை என்பது நீதித்துறைக்கு சபார்டினேட்னு நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் இல்லையா, அந்த இடத்துல மாற்றி அன்றைக்கு காவல்துறை வெறியாட்டம் நிகழ்த்துகிறார்கள்.
ஆமா சார்.
2009 பிப்ரவரி 19 அன்று நீதித்துறையில் இருந்த அங்கே இருக்கக்கூடிய நீதிபதிகள் உட்பட வழக்கறிஞர்கள், நீதிமன்ற பணியாளர்கள், விசாரணைக்கு வந்த பொதுமக்கள் அனைவர் மீதும் கொடூர தாக்குதல் நடத்தப்படுகிறது. அந்த தாக்குதல் தொடர்பாக பல்வேறு புகார்கள் வழங்கப்படுகிறது. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறையை நீதித்துறை மீது தாக்குதல் நடந்த அந்த இடத்தில் யாரிடம் போய் முறையிடுவது?
அதன் பிறகு நீதித்துறைக்கென்று தனியாக வந்து பாதுகாப்பு வேண்டும் என்பதற்காக மத்திய தொழில் பாதுகாப்பு படை பிரிவினருடைய பாதுகாப்பு இன்றைக்கு உயர்நீதிமன்றத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறையை நம்ப முடியாது, தமிழ்நாடு காவல்துறை உங்களுக்கு பாதுகாப்பு வழங்காது என்ற அடிப்படையில் மத்திய தொழில் பாதுகாப்பு இன்றைக்கு பாதுகாப்பு வழங்குகிறது படை. இப்படி நீதித்துறை, காவல்துறை, சிறைத்துறை முரண்பாடுகள் இருந்தாலும் அதிகாரம் என்று வரும்போது அந்த வரம்புக்குட்பட்டு செயல்பட வேண்டும். மூன்று துறைகளும் மக்களுக்கான துறைகள் தானே தவிர வேறு எதுவும் புதிதாக வந்துவிடவில்லை. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது நீங்கள் கேட்ட இந்த முக்கியமான கேள்வியாக நான் கருதுகிறேன். சமூகத்திற்கு மிகவும் பயனுள்ள துறைகளாக இருப்பவை இந்த மூன்று துறைகளும். இந்த மூன்று துறைகளும் ஒன்றிணைந்து செயல்பட்டால் மட்டுமே மக்களுக்கான பணிகள் சரியான முறையில் நடைபெறும். இல்லை என்றால் அனைத்திலுமே தொய்வு ஏற்படும். ஆகவே எப்பொழுதுமே நீதித்துறை, காவல்துறை, சிறைத்துறை மூன்றும் மக்களுக்கான துறைகள் தான். இவை சேவை துறைகள். அதனால் இதில் வந்து எந்த விதமான பாரபட்சமும் பார்க்கக்கூடாது. அரசியலமைப்பு சட்டத்தின்படி இயங்கக்கூடிய துறைகள் என்பதால் மிகச் சரியான முறையில் செயல்பட்டால் இந்த சமூகம் என்பது உண்மையாக இந்த அதாவது அரசியலமைப்பு சட்டத்திற்கு கட்டுப்பட்ட ஒரு சமூகமாக, ஒரு நாடாக இருக்கும் என்பது என்னுடைய கருத்து.
அதே மாதிரி ஜேபி மூவி மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் இருக்கிற காவல் நிலையத்தில் வந்து மக்கள் இன்னும் துன்புறுத்தப்படுறாங்க.
ம் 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 ஆமாம்.
இதுக்கான ஒரு விழிப்புணர்வா சட்டத்தில் இடம் இருக்கா சார்?
ம்
மக்கள் கேட்குறாங்க.
இருக்கு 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 இருக்கு. அதாவது நீங்கள் நகர்ப்புறம்னு இல்லை, கிராமப்புறம்னு இல்லை, எங்கேயும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து காவல் நிலையத்தை எளிமையாக அணுகக்கூடிய ஒரு சூழல் இல்லை.
ஆமாம் சார்.
அதாவது காக்கி சட்டை போட்டவுடன் வந்து அவங்க வந்து தங்களை வந்து வானத்திலிருந்து குதித்த நபர்களாக கருதி கொள்கிறார்கள். உண்மை என்னவென்றால் மக்களுக்கு பணியாற்றுவதற்கு தான் காவல்துறை. ஒரு நபர் வந்து விசாரணைக்கோ இல்லை ஏதோ புகார் கொடுக்க வராருன்னு வைங்களேன், உட்காருங்கிறது, உட்காருடாங்கிறது சில நேரங்களில்.
ம் ம்
சில நேரங்களில் சாதி ரீதியான துன்புறுத்தல்கள் உண்டு.
ம். இதைத்தான் மக்கள் கேட்குறாங்க சார்.
ஆமாம்,
சாதியை பற்றி சொல்வது இல்லை தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்தினா போலீஸ் மேலே கொடுக்கலாமா, புகார் கொடுக்கலாமா?
கண்டிப்பாக கொடுக்க முடியும். அவர்கள் வந்து இது மாதிரியான பிரச்சனைகள் காவல்துறையினரால் எழுப்பப்படுகின்ற போது பொதுமக்கள் அனைவரும் நீதிமன்றத்திலும் இன்னும் சொல்லப்போனால் மனித உரிமைகள் ஆணையத்திலும் இது சம்பந்தமாக காவல்துறை அதிகாரிகள் மீது புகார் கொடுக்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கு மாறி இருக்கிறது. காவல் நிலையங்களில் சிசிடிவிலாம் வைத்ததுக்கு பிறகு பொதுமக்களுக்கான பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
கண்டிப்பாக சார். ஆனாலும் அந்த புகாரெல்லாம் காவல் நிலையத்துக்கு தான் மறுபடியும் போகுமா சார்?
ஆமாம். அதாவது என்னென்னா, காவல் நிலையத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அவர்களுடைய கருத்து என்னவென்றால், நாங்கள் செய்வது தான் சரி,
ம் ம் ம்
எங்களுக்கு சட்டம் ஒழுங்குக்கு இப்போ நம்ம ஏதாவது ஒரு வழக்கறிஞர்கள் போய் உங்களுடைய வழக்காடிகளுக்காக எங்களுடைய கட்சிக்காரர்களுக்காக கேட்குறோன்னு வைங்களேன், நீங்கள் வந்து கோர்ட்டில் பார்த்துக்குங்கிறாங்க.
ம்.
நீதிமன்றத்தில் பார்ப்பது மட்டுமல்ல, காவல் நிலையத்தில் தட்டி கேட்பதும் வழக்கறிஞருடைய பணி தான்.
அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தான் வழக்கறிஞர்களுக்கும் நீதித்துறைக்கும் இன்னும் சொல்லப்போனால் காவல்துறையிடம் முரண்பாடு ஏற்படுகிறது. அந்த காரணத்தால் தான் இப்போது ஒருவேளை காவல் நிலையத்திலே ஏதாவது குற்றச் செயல்கள் புரிந்துட்டு அவர்களுக்கும் ஆஜராவது ஒரு வழக்கறிஞர் தான்.
ம். கண்டிப்பா.
அதே மாதிரி ஒரு காவல்துறைக்கு வந்து அங்கே கோர்ட்டில் ரெப்ரசன்ட் பண்ணக்கூடியது அரசு வழக்கறிஞர், வழக்கறிஞர் தான். இதையெல்லாம் காவல்துறை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, பொதுமக்களுக்காக காவல் நிலையமே தவிர காவல் நிலையத்திற்காக பொதுமக்கள் கிடையாது. சமூகத்தில் இருக்கிற அடித்தட்டு மக்களையும் இன்னும் சிறைத்துறையில் கூட சாதி ரீதியாக பிளவுகள் இருப்பதாகவும், சாதி ரீதியாக, அதாவது தென் மாவட்டங்களெல்லாம் பார்த்திங்கன்னா சாதி ரீதியாக உங்களுக்கு சிறைகளில் அடைக்கப்படுகிறார்கள் என்றெல்லாம் சொல்கிறார்கள். முதல்ல முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும். இந்த சமூகம் என்பது சாதிய கட்டமைப்பிலிருந்து உடைபடுவதற்கு சட்டமும் துணையாக இருக்க வேண்டுமே தவிர சட்டம் உடைந்தையாக இருந்துவிடக்கூடாது.
ம்.
அந்த அடிப்படையில் பார்க்கின்ற போது சிறைச்சாலைகள் மட்டுமல்ல, காவல் நிலையம் எங்குமே மனித உரிமை மீறல்கள் நடைபெறக்கூடாது.
கண்டிப்பா.
இதைத்தான் நீதித்துறை உங்களுக்கு கண்காணிப்பு செய்கிறது. முழுமையாக வந்து எதுனா எல்லாத்தையும் கண்காணிக்கக்கூடிய துறையாக நீதித்துறையால் செய்ய முடியாது. அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா காவல்துறையும் சிறைத்துறையும் அவர்களே வந்து சரியான முறையில் செயல்பட வேண்டும். இதையெல்லாம் தான் நம்முடைய வாய்ஸ் ஆஃப் LAW போன்ற நம்முடைய ஊடகங்களின் வாயிலாக நம் விழிப்புணர்வு செய்திகளை மக்களுக்கு சொல்கிறோம். பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு என்பது இதன் அடிப்படையில் தான் நம்ம சொல்ல முடியும்.
நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.